பழைய சட்டை, பழைய டி ஷர்ட் இருந்தால் தூக்கி போட்டுறாதீங்க, அப்புறமா வருத்தப்படுவீங்க. பழசாக போச்சு, இனி போட முடியாதுன்னு தூக்கி போடுற சட்டை, டி ஷர்ட்டு எல்லாமே இனி புது சட்டையாகவும் புது டி ஷர்ட்டாகவும் மாற்றிடலாம். வெறும் ஐம்பது ரூபாயில். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பிரிண்ட் போடுறதுக்கு தோராயமாக இந்த பிரிண்ட்டுக்கு என்ன ஆகும்னு சொல்லுங்கள்.
இது இது ரெண்டு பக்கம் போகிறது நூறுரூவா வருங்க ஐயா. இது ஆ நூறுரூவா வரும்.
ரெண்டு பக்கம் போடுறதுக்கு, ரெண்டு பக்கம்னு எப்படி உள்ளே வெளியே?
ஆ முன்னாடி பக்கம். ஆ முன்னாடி ரெண்டு சைடு, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று.
முன்னாடியே ரெண்டு சைடு, இந்த பக்கம் இந்த பக்கம். பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சன்மார்க்க சேவை மையம், வடலூர். இந்த டையெல்லாம் நீங்களே வச்சுருக்கீங்க, படம் டை இந்த மாதிரி எந்த எல்லாத்துக்குமே டை வச்சுருக்கீங்களா?
ஆ ஆமாம், நான் வந்து ஆ எல்லாத்துக்கும் ஆன்லைனில் பண்ணாங்க. இது ஒரு அஞ்சு டி ஷர்ட் தான் ஆர்டர் கொடுத்தாங்க.
ஓகே,
இது வந்து முன்னாடி வந்து ஆஸ்திரேலியா டீம் இருக்க கிரிக்கெட் விளையாடுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
பின்னாடி வந்து இந்த பேர் நம்பர் இந்த மாதிரி போட்டு
சரி, அஞ்செல்லாம் உங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமா?
ஆ பண்ண முடியுங்க. ரெண்டு ரெண்டு டி ஷர்ட் வரைக்கும் நம்ம ஆர்டர் வேணால் ஸ்டிக்கராகவும் கொடுக்குறோம்.
அஞ்செல்லாம்
இது ஸ்டிக்கர் ஐம்பது ரூபா வருங்க. அது ஆ நீங்கள் ஸ்டிக்கராக வேணால் போ, ஆனால் நீங்கள் போட்டால் எடுத்துக்கோ கொஞ்சம்.
ஸ்டிக்கராகவும் கொடுக்குறீங்களா? ஆ.
நான் மிஷினில் வச்சு போடும்போது எடுக்காது. ஆனால் நான் பத்து ரூபா மட்டும் சேர்த்து வாங்க, அறுபது ரூபா வாங்குவேன்.
வெற்றி ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸுக்கான டி ஷர்ட் மட்டும் தயார் செய்யும் இடம். குரூப்பாக விளையாடுவது, குரூப்பாக பண்டிகை கொண்டாடுவது, எந்த ஒரு செயலும் குரூப்பாக செய்வதற்கு அடையாளமாக காட்டக்கூடிய குறிப்பிட்ட வசனங்கள் படங்களுடன் கூடிய டி ஷர்ட், பனியன் மற்றும் லோயர் தயார் செய்து வழங்கும் தனியார் கம்பெனி. மிக குறைந்த விலையில் தயாரித்து கொடுக்கிறார் இந்த கம்பெனியின் உரிமையாளர் திரு மணிவேல் அவர்கள். தேவையான துணிகள் ஈரோடு மார்க்கெட்டிலிருந்து நேரடியாக வரவழைக்கிறார். எழுத்துக்கள், வசனங்கள், படங்கள் அனைத்தும் பிரிண்டிங் செய்வதற்கு தேவையான அனைத்து லேட்டஸ்ட் மெஷினரிஸும் இருக்குது. உளுந்தூர்பேட்டையில் சென்னை மெயின் ரோட்டில் உளுந்தூர்பேட்டை மார்க்கெட் கமிட்டிக்கு எதிரில் யாழ் இயற்கை ஜூஸ் கடைக்கு அடுத்து மாடியில் இருப்பதுதான் வெற்றி ஸ்போர்ட்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் கடை. இந்த கடையின் உரிமையாளர் திரு மணிவேல் அவர்களை சந்திக்கலாம் வாங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்கள் கடையை பற்றின விவரங்கள் சொல்லுங்களேன். கடை எங்கே இருக்குது, இங்கே என்னென்ன பண்ண போகிறீங்கன்னு முதல்ல ஷார்ட்டாக சுருக்கமாக சொல்லுங்கள்.
ஐயா இது வந்து உளுந்தூர்பேட்டையில் இருக்குங்க ஐயா.
உளுந்தூர்பேட்டையில்.
ஆ இந்த ஏஜே மண்டபம் பக்கத்தில், சென்னை ரோட்டில்ங்க ஐயா.
உளுந்தூர்பேட்டையில் எந்த இடம்? சென்னை ரோட்டில் ஏகே மண்டபம் பக்கம்.
ஏஜே மண்டபம் பக்கத்தில்.
சரி, மாடியில் இருக்கீங்க.
ஆ மாடியில் இருக்குங்க.
சரி, இது என்ன தொழில்? இது
இது வந்து ஸ்போர்ட்ஸ் டி ஷர்ட் ரெடி பண்ணுறதுங்க ஐயா.
ஸ்போர்ட்ஸுக்கான T shirt ready பண்ணுறது.
T shirt T shirt lower ஆ
டி ஷர்ட்டு லோயரு ஸ்போர்ட்ஸுக்கு மெயினாக ஸ்போர்ட்ஸுக்குமா வேறு எதுக்காகும்?
ஆ வேறு எல்லாத்துக்குமே திருவிழாவுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு குரூப்பாக வேணும்னா அப்படின்ற மாதிரி.
ஆ குரூப்பாக ஃபங்க்ஷனுக்கு, அதாவது மேலே டி ஷர்ட்டு கீழே லோயர் ரெண்டுமே ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாங்க, ரெண்டுமே ரெடி பண்ணி அது பிரிண்டிங்.
மெயினாக உங்கள்கிட்ட வந்து டி ஷர்ட்டு தான் வரும்,
ஆமாம், டி ஷர்ட்டு லோயர் தாங்க வரும்.
டி ஷர்ட்டு லோயர் வரும்.
ஆ
இது ஸ்போர்ட்ஸுக்கு கொடுப்பீங்க, திருவிழாவுக்கு கொடுப்பீங்க. வேறு என்னென்ன விசேஷத்துக்கு உங்கள்கிட்ட?
ஆ வேறு அது அவங்க ஜிம்மு வச்சு தான் ஜிம்முக்கு வாங்கிக்குவாங்க ஐயா.
ஜிம்முக்கு வாங்கிப்பாங்க, யூனிஃபார்ம், இந்த மாதிரி காவல் காவல்துறை பயிற்சிக்கு போகிறவங்க அந்த மாதிரி ஏதாவது ஒரே மாதிரி யூனிஃபார்மாக இருக்கிறவங்க பத்து பேர் பதினஞ்சு பேர் இருபது பேர் அந்த மாதிரி சேர்ந்து வாங்குறவங்க, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கிறவங்க செட்டாக ஒரே மாதிரி காண்பிக்கிறதுக்காக.
ஆ அப்புறம் காலேஜ் யூனிஃபார்ம் மாதிரி வாங்கிக்குவாங்க. கா ஆ அவங்க பயிற்சிக்கு அவங்க வாங்கிக்குவாங்க. ஆ குரூப்பாக யூனிஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு வாங்குறவங்க இது மாதிரி வாங்கிக்குவாங்க. ஆ ஒரே மாதிரி இது மாதிரி அவங்களோட லோகோ இது மாதிரி போட்டுங்க ஐயா.
ஆ
இப்போ இப்போ முருகன் டிஷர்ட்டுக்கு நம்ம பாத யாத்திரைக்கு போட்டாங்க இது.
யார் யாருக்கு எப்படி வேணுமோ இது பாத யாத்திரைக்காக போட்டது.
ஆ பாத யாத்திரை இந்த மாதிரி லோகோ இந்த மாதிரி போட்டு பின்னாடி படம் இது மாதிரி இந்த மாதிரி படம் இது மாதிரி முருகன் படம் போட்டுக்கலாம்.
இந்த முருகன் டிஷர்ட் வந்து பாத யாத்திரை பின்னாடி இந்த மாதிரி பதின வே வேலும் மயிலும் துணைன்னு சொல்லிட்டு படம் போட்டிருக்கீங்க, முன்னால் முருகர் போட்டிருக்கீங்க.
அவங்க கேட்குற மாதிரி இந்த மாதிரி காலு. ஆமாங்க, இது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ சரி, ஓகே.
முருகருக்காக அது மாதிரி நிறையா இருக்குங்க. அது மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம் அது மாதிரி.
இது இது என்ன இது இப்போ காமிக்கிறது? இதுவும் முருகர் தானா?
ஆ முருகர் தாங்க இது.
இதுவும் முருகர் தான். அடுத்து வேற ஒரு டிசைன் காமிங்க பார்க்கலாம்.
ஆ அடுத்து இது வந்து நம்ம வடலூர் வள்ளலார் ராமலிங்க சாமிக்கு ராமலிங்க சாமிக்கு சேவை மையம் அறக்கட்டத்துக்காக பண்ணதுங்க.
வடலூர் வள்ளலார், வள்ளலாருடைய படம். இதில் என்ன வாசகம் என்ன இருக்குது? எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, சன்மார்க்க சேவை மையம் வடலூர்.
இதில் வந்து இது வடலூர் வடலூர்.
இது இது நீங்களே போட்டு தரீங்களா?
ஆமாம், நான் நான் போட்டு தரேங்க.
இந்த டையெல்லாம் நீங்களே வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், நான் இங்கே வச்சுருக்கேன். பின்னாடி இது மாதிரி படம் இது மாதிரி போட்டுருக்கேன்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, சன்மார்க்க சேவை மையம் வடலூர். இந்த டையெல்லாம் நீங்களே வச்சுருக்கீங்க, படம் டை.
ஆ ஆமாம், நான் வந்து
இந்த மாதிரி எந்த எல்லாத்துக்குமே டை வச்சுருக்கீங்களா?
ஆ எல்லாத்தையும் வச்சுருக்கேன். அது மாதிரி கேப்பும் பண்ணுறேங்க. நம்ம தலையில் போட்டுக்கணும் கேப்பு, அந்த மாதிரி கேப்பு பண்ணுறோம், இந்த பேட்ச் பண்ணுறோம்.
டேப்புன்னா ஆமாம். சரி, உங்கள்கிட்ட ஒரு டை இல்லைன்னா புதுசாக நீங்கள் டை கிரியேட் பண்ணிப்பீங்களா?
ஆ ரெடி ரெடி பண்ணி கொடுங்களேன்.
இப்போ என்ன நாங்கள் கொடுத்தாலும் அதை நீங்கள் டையாக கிரியேட் பண்ணி நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ ஆ அது பண்ணி கொடுத்துருவாங்க ஐயா.
உங்கள்கிட்ட ஏற்கனவே டை இருக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது.
இல்லை அதெல்லாம் இல்லைங்க. இப்போ வடலூருக்கு நம்ம ஒரு ஒரு எண்பது டிஷர்ட் பண்ணி கொடுத்தோங்க ஐயா.
கம்ப்யூட்டர் ஆ
வடலூர் ராமலிங்க சேவை மையத்துக்கு அவங்களுக்கு cap, I D card plus T shirt இதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க அவங்களுக்கு.
ah ah ஆ அது என்ன நீங்கள் வந்து ஒரு உபயமாக கொடுத்தீங்களா இல்லை காசு பண்ணி
இல்லை காசு கொஞ்சம் அவங்க சேவை மாதிரி அவங்க அவங்க அதுக்கான மார்ஜின் மட்டும் கொடுத்தாங்க, துணிக்கான காசு மட்டும்.
மட்டும் கொடுத்தாங்க? மீதியெல்லாம் நீங்கள் சேவையாக பண்ணி கொடுத்தீங்க,
நான் மீதி நான் அதில் ஒர்க் பண்ணுறதெல்லாம் நான் லாபம்லாம் வச்சு எதுவும் பண்ணலைங்க அது.
வச்சு பண்ணலை. அது சாதாரணமாக அந்த மாதிரி ஒரு கேப்பு ஒரு பனியன் அந்த மாதிரி செய்யணும்னா என்ன ரேட் ஆகும்?
அது மாதிரி கேப்பு வந்து ஒரு நாற்பது ரூபா வருங்க ஐயா.
கேப்பு நீங்கள் அதில் வந்து எழுதி கொடுப்பீங்களா?
ஆமாம், எழுதி பிரிண்டிங்கோட போட்டு கொடுத்துருவோம்.
போட்டு கொடுக்க நாற்பது ரூபா தான் வரும்.
நாற்பது ரூபா வரும்.
டி ஷர்ட்டுக்கு
டிஷர்ட் வந்து நல்ல குவாலிட்டியாக பண்ணால் இரநூத்தம்பது ரூபாய்க்கு பண்ணலாங்க ஐயா. நல்ல குவாலிட்டியாக ரெண்டு பாக்கெட் வரும்.
குவாலிட்டியாக பண்ணால். ஆ
முன்னாடி பெரிய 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 படம், வள்ளலார் படம், வாசகம் எல்லாமே போட்டுக்கலாம். அதில் காட்டன் மெட்டீரியல் வரும் அது.
சரி, அதிலே குவாலிட்டி குவாலிட்டி கம்மியானதும் இருக்குது.
ஆ இருக்க குவாலிட்டி கம்மியாக தான் ஒரு இரநூறுவா வரும்.
இரநூறுவா வரும். அந்த துணி
அதை விடவே குவாலிட்டி கம்மியாக இருந்து படம் வந்து சின்னதாக வந்து பிரிண்டிங் படம்.
துணி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஜிஎஸ்எம் க க ஆமாங்க.
கஸ்டமர் வந்து உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதுதான், அவங்க துணியெல்லாம் வாங்கி தரணும் எதுவுமே அவசியம் கிடையாது.
ஆ எதுவுமே தேவையில்ல. இந்த டிஷர்ட் பாருங்க, இது ஆன்லைனில் பண்ணாங்க. இது ஒரு அஞ்சு டி ஷர்ட் தான் ஆர்டர் கொடுத்தாங்க.
ஓகே.
இது வந்து முன்னாடி வந்து ஆஸ்திரேலியா டீம் இருக்க கிரிக்கெட் விளையாடுறாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
பின்னாடி வந்து இந்த பேர் நம்பர் இந்த மாதிரி போட்டு
சரி, அஞ்செல்லாம் உங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமா?
ஆ பண்ண முடியுங்க. ரெண்டு ரெண்டு டி ஷர்ட் வரைக்கும் நம்ம ஆர்டர் எடுத்து பண்ணுறாங்க.
அஞ்செல்லாம் அந்த எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக ரேட்டு கம்மியாகும்.
அது அது வராது. ஆ
எண்ணிக்கை கம்மியானால் கொஞ்சம் கொரியர் சார்ஜ் மட்டும் ஆகும்.
ஆ அது மாதிரி சட்டையும் பண்ணுறாங்க. அது அது மாதிரி சட்டை குரூப் சட்டைலாம் பண்ணுறோம்.
அது எப்படி? அந்த ஷர்ட், இந்த ஷர்ட் எப்படி எப்படி இது?
இதே மாதிரி இந்த மாதிரி குரூப் சட்டை எடுத்து இதில் பாருங்க, இந்த மாதிரி பிரிண்டிங் போட்டுக்கலாம்.
ம்.
இதை எந்த அரசியல் தலைவர் படம் வேணாலும், அரசியல் தலைவர் நடிகர் படங்க எது வேணாலும் இந்த
ஓ, எந்த அரசியல் தலைவருடைய படத்தை அந்த படத்தை நீங்களே நெட்டில் வரவழைச்சு நீங்களே டைக்கிறீ.
ஆ நாங்கள் அவங்க கொடுக்குற எந்த படம் கொடுக்கணும் அதை போட்டு கொடுத்தோம். இந்த மாதிரி சாமி படம் வேணாலும் முருகர் படம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். சட்டையிலே இந்த பக்கம் ஒன்று போட்டுக்கலாம், பின்னாடி வேணாலும் போடலாம்.
ஆ,
இந்த மாதிரி சட்டையிலையும் பண்ணுறோம்.
என்ன படம்னு சொன்னால் நீங்களே நெட்டில் டவுன்லோட் பண்ணி நீங்களே கிரியேட் பண்ணிப்பீங்க பண்ணிப்பீங்க.
ஆமாம், அவங்க என்ன படம் சொல்கிறாங்களோ அந்த படத்தை விஜய், அஜித், எந்த பொலிட்டிக்கல் எந்த கட்சியாக இருந்தாலும் அதிமுக, திமுக, அண்ணா திமுக, விஜய் எந்த அரசியல் கட்சி தலைவர் படம் வேணாலும் அது போட்டுக்கலாம்.
ஆ,
அந்த மாதிரி சட்டையில் இது மாதிரி போட்டுக்கலாம்.
நீங்கள் பண்ணிக்கலாம்.
நம்ம
சரி, இந்த மாதிரி ஒரு ஷர்ட்டுக்கு படமெல்லாம் போட்டு கொடுங்க.
பிரிண்டிங் போட்டு வந்து நம்ம ரெண்டு சட்டை ஆர்டர் எடுக்கிறாங்க, ஐநூறுரூவா வருங்க ஒரு சட்டை.
ஆ,
பிரிண்டிங் இல்லாமல் வந்தால் முந்நூற்றம்பது ரூபா வரும். மாதிரி ஒயிட் ஷர்ட்டை வந்து ஒரே குரூப்பாக இது பண்ணால்.
பிரிண்டிங் இல்லாமல், பிரிண்டிங் பிரிண்டிங் இல்லாமல் வெறும் ஷர்ட்டா?
ஆ பிரிண்டிங் போட்டு வந்து ஐநூறுரூவா வரும் ஒரு சட்டை. ஆ வெறும் shirt, cotton shirt, cotton pure cotton shirt.
அது கூட? ஆ, ஓ, அது நீங்களே வரவழைச்சு தரீங்க.
ஆ இது ஈரோடுங்க ஐயா.
எங்கள் திருப்பூரா ஈரோடில் நீங்கள் வரவழைச்சு அது கொடுக்குறீங்க.
வர வச்சு நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது ஆமாங்க, முந்நூற்றம்பது ரூபா தான் வரும்.
பிரிண்டிங் கொடுத்தா ஐநூறுரூவா ஆகுது. பிரிண்டிங் இல்லைன்னா முந்நூற்றம்பது ரூபா ஆகுது.
அது ரெண்டு டிஷர்ட் கூட பண்ணலாம். அதே வந்து ஒரு பத்து டிஷர்ட் பண்ணாங்க, பத்து சட்டை பண்ணாங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா சட்டை குறைஞ்சிரும்.
ஆ, ஓகே.
ஆ
அதனால் எண்ணிக்கை அதிகமானால் கொஞ்சம் ரேட்டு கம்மியாகும்.
ஆ ரெண்டாவது வந்து அந்த சட்டை தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் ஏதாவது நீங்கள் பழைய சட்டை வச்சுருந்தா கூட நீங்கள் இது மாதிரி தூக்கி போடணும்னு நினைப்பீங்க சில சட்டையை.
ஆ ஆ
அந்த மாதிரி நானே இந்த சட்டையை தூக்கி போடணும்னு நினச்சேன். அது வந்து அந்த மாதிரி சட்டையை இந்த மாதிரி பிரிண்டிங் இந்த மாதிரி டிசைனாக போட்டு ஆ
ஓ, பழைய ஷர்ட்டை வந்து நீங்கள் புது ஷர்ட்டை மாற்றுற மாதிரி ஒரு டிசைனை போட்டு கொடுத்து, ரொம்ப நாள் ஒரு ஷர்ட்டை போட்டால் அது பழசு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ இந்த மாதிரி டிசைன் போட்டு கொடுத்துட்றோம். அந்த மாதிரி ஆ பழசு மாதிரி இருக்கும்.
அந்த ஷர்ட்டில் ஒரு டிசைனை போட்டு அது புது ஷர்ட்டை.
டிசைன் போட்டால் புது சட்டை மாதிரி ஆகிடும்ன்றதை இந்த மாதிரி பண்ணிக்கிறோம் நம்ம. அது ஒரு சட்டை கொடுத்து வந்தால் கூட நான் பண்ணி கொடுக்குறேன்.
ஓ, பழைய ஷர்ட் ஆ பழைய ஷர்ட்டை அயன் பண்ணி நல்லா துவைச்சி அயன் பண்ணி கொண்டு வந்தால் நீங்கள் போட்டு கொடுத்து இந்த மாதிரி ஒரு பிரிண்ட்டு போடுறதுக்கு தோராயமாக இந்த பிரிண்ட்டுக்கு என்ன ஆகும்னு சொல்லுங்கள்.
அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி பிரிண்ட்டு போட்டு கொடுத்துறேன். இது இது ரெண்டு பக்கம் போகிறது நூறுரூவா வருங்க. அது ஆ நூறுரூவா வரும்.
ரெண்டு பக்கம் போடுறதுக்கு, ரெண்டு பக்கம்னு எப்படி உள்ளே வெளியே?
ஆ முன்னாடி பக்கம், ஆ முன்னாடி ரெண்டு சைடு, இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று.
முன்னாடியே ரெண்டு சைடு, இந்த பக்கம் இந்த பக்கம். ஓ, அதுக்கு நூறுரூவா.
ஆ நூறு ரூபா. சின்ன ஸ்டிக்கராக இருந்தால் ஐம்பது ரூபா வரும். ஆ சின்னது நெஞ்சில் இது மாதிரி போட்டிருக்கோம்ல.
ஓ, ரைட்டு. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பழைய ஷர்ட்டை கொண்டு வந்து கொடுத்தாலே நீங்கள் போட்டு தரீங்க.
ஆ நான் பிரிண்ட்டு போட்டு கொடுத்துறேன். அது மாதிரி புதுசு மாதிரி மாற்றிடுவோம். அதை நான் தூக்கி இந்த பத்து சட்டையெல்லாம் கீழே போடலாம்னு நினச்சேன்.
ஓ, பரவாயில்லையே. ஆ, ரொம்ப நாள் போட்டால் நமக்கே போர் அடிக்கும் ஒரு ஷர்ட்டை போடுறதுக்கு.
அதில் வந்து போகிறதுக்கு ரெண்டாவது அது ராசியான சட்டையாக இருக்குது, கீழே போகிறதுக்கு மனசு வராது.
ஆமாம்.
அந்த மாதிரி சட்டை இது பாருங்க, இது அது மாதிரி நிறைய சட்டை இதை பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த சட்டையெல்லாம் கீழே போட்டலன்னு நினச்சேன். அது ஏதாச்சும் மேட்சிங்காக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி டிசைன்
சரி, என்கிட்ட இருக்கக்கூடிய ரெண்டு மூணு ஷர்ட்டு கொண்டு வரேன். நீங்கள் வள்ளலார் படம் போட்டு கொடுக்குறீங்களா?
ஆ போட்டு கொடுத்துருவாங்க. இதே மாதிரி வள்ளலார் படம் மட்டும் இப்போ நான் ஒயிட் கலரில் பூ போட்டிருக்கேன்ல, அவங்க மல்டி கலரில் கூட கலர் கலராக கூட பூ போட்டுக்கலாம்.
போட்டு கொடுத்துறீங்க. இந்த மாதிரி பூ. ஆமாம்,
பூ டிசைனு படம் கூட போடலாம்.
நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
அரசியல் தலைவர் படம், விஜய் படம், அஜித் படம், ரஜினி படம்
ஓகே, நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஷர்ட்டை கொண்டு கொடுத்தாலும் நீங்கள் போட்டு தரீங்க, டி ஷர்ட்டு கொடுத்தாலும் போட்டு தரீங்க, எது கொடுத்தாலும் போட்டு தரீங்க.
ஆ போட்டு கொடுத்துருவோம். அது போட்டு கொடுத்துருவேன். இது புதுசு தான் அடிக்கணும்னு இல்லை, ஏற்கனவே பழசு வச்சாலும் அடிச்சிக்கலாம்.
சரி,
இல்லை புதுசாக ஒரு கடையில் நீங்கள் ஒரு சட்டை இது மாதிரி வாங்கி கொடுத்து எனக்கு பிரிண்ட் போட்டு வேணும்னு கேட்டால் கூட நான் போட்டு கொடுத்துருவேன்.
ஓகே ஓகே ஓகே.
எனக்கு பிரிண்ட் போட்டு புதுசாக ஒரு சட்டை வேணும்னாலும் போட்டு வேட்டியும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓ
குரூப்பாக வேட்டி சட்டை ரெண்டுமே பண்ணி இது மாதிரி பிரிண்ட் போட்டு கொடுக்குறோம் நம்ம. ஆ இந்த மாதிரி எடுத்துடுறோம்.
அப்படியா? சரி.
அதே மாதிரி காட்டு. இந்த மாதிரி பிரிண்ட் எடுத்துருவோங்க நாங்கள்.
ஆ, அந்த வெளியில் எடுத்தேன் நான். ஓகே. ஆ ஆ ரைட்டு.
இந்த மாதிரி இந்த விஜய் படம், அஜித் படம் காட்டுறாங்க. விஜய் படம்
ஆ ஆ ஆ ஆ ரைட்டு. ஆ
இந்த மாதிரி எல்லா படத்தையும் எடுத்து இது மாதிரி தனியாக வேணால் ஸ்டிக்கராகவும் கொடுக்குறோம்.
ஆ
இது ஒரு ஸ்டிக்கர் ஐம்பது ரூபா வருங்க. அது ஆ நீங்கள் ஸ்டிக்கராக வேணால் போ, ஆனால் நீங்கள் போட்டால் எடுத்துக்கோ கொஞ்சம்.
ஸ்டிக்கராகவும் கொடுக்குறீங்களா? ஆ.
நான் மிஷினில் வச்சு போடும்போது எடுக்காது. ஆனால் அது நான் பத்து ரூபா மட்டும் சேர்த்து வாங்க, அறுபது ரூபா வாங்குவேன்.
ஓ,
ஒரு பத்து ரூபா மட்டும் சேர்த்து வாங்குறது.
இப்போ நம்ம வண்டியெல்லாம் எடுத்து ஒட்டிக்கலாமா? நம்ம பைக்கெல்லாம் எடுத்து ஒட்டி துணியில் தான் நிற்கும்.
இது வண்டியில் ஓட்டினா நிற்காது, துணியில் மட்டும்தான் இது. ஆ அதை மாதிரி இது பண்ணுறதுங்க இது.
ஓகே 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 ஓகே. ஆ ஆ துணியில் அப்படியே ஒட்டிட்டா நின்றுடுமா?
ஆமாம், நின்று அப்போ அயன் பஸ்ஸில் போனால் நிற்கும்.
ஆ.
ஒரு ஒரு சில மாதத்தில் நீங்கள் பண்ணுற அழுத்தம் வந்து கம்மியாக இருக்கும். இது வந்து ஒரு டன் வெயிட்டில் நம்ம மிஷினில் போகணும்.
ஓ,
நம்ம நம்ம இருந்த போட்ட வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறோம் நாங்கள்.
ஹீட்டு ஹீட்டு ஹீட்டில் ஹீட்டில்.
ஆ ஆ ஹீட்டரில் அழுத்தம் டெம்பரேச்சர் வந்து அதிகமாக கொடுக்கணும்.
ஓகே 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 ஓகே. ஆ
அந்த இதெல்லாம் காட்டுது.
சரி.
அது மாதிரி.